ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான நெல்லிக்காய் தொக்கு எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ நெல்லிக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு குண்டு புளி, இதெல்லாம் வந்து குக்கரில் போட்டு தண்ணி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, வெந்தயம், வரமல்லி எல்லாத்தையுமே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுங்க. இது இந்த மீன் டைம் வந்து அது வந்து நெல்லிக்காய் வெந்துடும். அதில் உள்ள கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு சதை பகுதியை மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வெந்த நெல்லிக்காய், பச்சை மிளகாய், அந்த புளி அதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு அதில் வந்து நல்லெண்ணெயை விட்டு அதில் வந்து கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த விழுதியும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு போட்டு நல்லா வந்து இதை நல்லா வதக்குங்க. வதக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, அந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடியும் வந்து ஃபைனலாக போட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. ஃபைனலாக வந்து எண்ணெயை விட்டு கொஞ்சோண்டு மூடி போட்டு மூடி வைங்க. நெல்லிக்காய் தொக்கு ரெடி, சூப்பராக இருக்கும். Bye bye.